ராசிக்குண்டான செப்டம்பர் மாத பலன்களை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம் துலா ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்க ராசி அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சுக்கரனே அவர் இருக்கக்கூடிய வீடு அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்தாம் வீட்டுல பதினாலாம் தேதி வரைக்கும் இருக்காரு அப்ப துலா ராசி துலா லக்னக்காரர்களுக்கு பதினாலாம் தேதி வரைக்கும் தொழில் வளர்ச்சிகள் உண்டு பொருளாதார வளர்ச்சி உண்டு திடீர் வருமானங்கள் உண்டு எட்டு பத்து தொடர்பு ஏற்பட்டால் கொஞ்சம் தொழில் பிரச்சனைகளும் வரும் ஆனா வருமானத்தையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை அப்ப துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு காரண கட்டங்கள்ல நிச்சயமாக பதினாலாம் தேதி வரைக்கும் பெயர் புகழ் மதிப்பு தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லாரும் ஒரு சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு பதினாலாம் தேதிக்கு மேல கேதுவோட சேரப்போகிறார் லக்ன ரீதியாக பாதகாதிபதி பாதகஸ்தானம் அது அப்ப பதினாலாம் தேதிக்கு மேல கேதுவோடு இருக்கும்போது உங்க ஜாத்துல சுக்கரன் கேது சேர்க்கி இருந்ததுன்னா கண்டிப்பாக பார்த்துட்டீங்கன்னா பெண் சாபம் உள்ள அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் மேக்சிமம் துலாம் ரிஷபம் இதெல்லாமே பெண் சாபம் பெற்ற ஒரு அமைப்பை நிச்சயமா கொடுக்கும் குடும்பத்துல பெண்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு மனக்கவலைகளோ ஒரு உடல் ரீதியாகவோ ஏதோ ஒரு விஷயத்துல வந்து இந்த அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் நன்மைகள் இல்லை முற்றிலும் உண்மை அப்ப அந்த ராசி அதிபதி உங்களுக்கு உங்க ஜாதத்துல இந்த இருநூறு ஆகும் பெண் ஜாதகமே அப்ப என்ன உங்களுக்கு பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியாக பிரச்சனைகளும் ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியான பிரச்சனைகளும் கண்டிப்பாக சந்திப்பீர்கள் அப்ப பதினாலாம் தேதிக்குள்ள தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியாக சிறப்ப வச்சுக்கோங்க பதினாலாம் தேதிக்கு மேல ஓட சேரும் பொழுது கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பணம் கொடுக்கல் வாங்கல் ஒரு லாபம் எதிர்பார்க்கறது பெருசா புதுசா எது செய்யாம இருக்கிறது நல்லது அடுத்தது செவ்வாய் செவ்வாய் பொறுத்தவரைக்கும் பாத்தீங்கன்னா ரெண்டு ஏழு குடையவராகி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டுல நிக்கிறாரு அப்ப ரெண்டு குடையர் பன்னெண்டுல போய் நின்னுச்சுன்னா கண்டிப்பா வருமானம் வரும் ஆனா விரயமாகும் ஏதாவது ஒரு வரையத்தை அவராகி ரெண்டுல இருக்கும் பொழுது பன்னிரெண்டுல இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள கணவன் மனைவிக்கு ஒரு விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல பாத்துட்டீங்கன்னா ஏழு பன்னிரெண்டு தொடர்பு ஏற்பட்ட வெளிநாடு வெளியூர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பண்றது இதெல்லாமே கொஞ்சம் பார்த்து யோசிச்சு பண்றது சிறப்பு ஏன்னா ஏழு அப்படிங்கிறது பார்ட்னர்ஷிப் சொல்றது கணவன் மனை உறவை சொல்றது திருமணத்தை சொல்றது பரிகாரமே ஏழாம் இடத்தை வச்சுதான் நம்ம எடுக்கணும் அப்ப அந்த ஏழாம் இடத்து அதிபதி வந்து உங்களுக்கு பன்னெண்டுல போய் பொழுது கண்டிப்பாக இந்த காலகத்துல ரொம்ப அலைச்சல் பயணங்கள் இதெல்லாம் இருக்கும் இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது என்பது சிறப்பானதாக இருக்கும் அடுத்தது சூரியன் சூரியனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்னுல நிற்கிறார் அவரும் கேதுவோடு தான் இருக்காரு இயற்கையாகவே சூரியன் கேது சேர்த்து ஜாத பித்திருதோஷம் தந்தை வழி கர்ம தோஷங்கள் பரம்பரை தோஷங்கள் இதெல்லாம் நம்ம சூரியன் கேது வச்சு நம்ம எடுக்கலாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு எடுக்கலாம் அப்போ அவர் பதினாறாம் தேதி வரைக்கும் இங்கே பாலகஸ்தானத்துல கேதுவோடு இருக்கிறார் அப்ப ஜாத சூரியன் கேது தான் இந்த காலகட்டங்களில் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கிறது முன்னோர்களுக்கு வந்து திதி தர்ப்பணம் கொடுக்கிறது இதெல்லாம் செய்து கொண்டால் சர்வ தோஷங்களும் நிவர்த்தியாகும் அது உங்களுக்கு டைம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்கு அப்போ ஒருவேளை உங்க ஜாதகத்துல சூரியன் கேது சேர்க்கை இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறீங்க தந்தை மூலமாக பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்குது ஒரு லாபங்கள் இல்லாம இருக்குது தந்தையுடைய சொத்துக்கள் கிடைக்கல அப்படின்னு இருந்தீங்கனாலும் இந்த காலகட்டத்தில் குலதெய்வ வழிபாடு போது இந்த தோஷங்கள் ஓரளவுக்கு ஆகும் இது பதினாறாம் தேதிக்கு மேல பாதையில் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுவார் அப்ப லாபஸ்தானாதிபதி பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது லாபமும் வரும் இங்கிருக்கு ஓரளவுக்கு லாபமும் வரும் பின்னாடி விரயங்களும் உண்டு அப்ப பணத்தை சம்பாதிக்கணும் ஓரளவுக்கு பெயர் போல் கிடைக்கணும் அப்படின்னா பதினாலாம் தேதிக்கு முன்னாடி சேர்த்து வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு அதற்கு மேல பாத்தீங்கன்னா கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார் அதனால துலாராசி துலா லக்னக்காரங்க கொஞ்சம் விரயம் அப்படிங்கிறத முன்னாடியே பணம் நமக்கு பின்னாடி விரயம் ஆக போகுது அப்படின்னு தெரிஞ்சு கொஞ்சம் முன்னாடியே சேஃப்டி பண்ணி வைத்துக் கொள்வது என்பது சிறப்பு அடுத்தது பாத்தீங்கன்னா சனி சனி வக்ரத்துல இருக்கார் ஜாதகத்துல சனி வக்ரமாக இருந்தால் ஓரளவுக்கு நற்பலம் சனி யாரு உங்க ஜாதகத்துக்கு நாலு அஞ்சு குடையவர் அப்ப நாலு ஐந்தாம் அதிபதியான சனி பகவான் ஆறாம் வீட்டுல இருக்கும்போது ஒரு நன்மைகளை நிச்சயமாக கொடுத்தே தீர்வார் வீடு மனை சொத்துக்கள் பண்டி வாகன யோகங்கள் கடன் அடைக்கிறது இதெல்லாம் நிச்சயமா ஏற்படும் ஒருவேளை சனி பத்திரமாக இல்லை என்றால் இதுல கொஞ்சம் கவனமா இருந்து போங்க ஒரு இடமாற்றம் பண்றதா இருந்தாலும் சரி சொத்து மாற்றம் பண்றீங்க வீடு மனைகள் ஏதாவது வாங்க வேண்டிய சூழ்நிலைகளுக்கு ஏன்னா ஒரு சிலர் யோசிப்பாங்க வரைய மன வரை மன சொல்றாங்க நம்ம சொத்துக்கு ஏதாவது போடலாமான்னு யோசிப்பாங்க அப்ப அந்த யோகம் இருந்தால் மட்டும் வாங்குறத இல்லைன்னா அது ஏமாற்றத்துக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தது பாருங்க உங்களுக்கு உங்களுடைய ஜாதத்துல புதன் புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இயற்கையாகவே அவரும் கேது ஓடவே நிற்கிறார் அவர் யாரு ஒன்பது பன்னிரெண்டாம் அதிபதி அவரும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நிற்கிறார் அப்போ துலாராசிக்கு முழுக்க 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 லாபம் வர வர வருவதற்கு கொஞ்சம் தடை வந்தாலும் அது விரையாகும் அப்படிங்கிறது காட்டுது ஏன்னா அவரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வந்துடுறாரு பதினாறாம் தேதி வரை பதினாறாம் தேதிக்கு மேல அங்க ஆட்சி உச்சம் பலம் பெற்று இருக்கிறார் இங்க இருந்தாலும் உங்களுக்கு சாதாரண கேது ஓடுக்கும் போது லாப தடைகள் உண்டு ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் ஆட்சி உச்சம் பெறும்பொழுது லாபத்தை கொடுக்கும் விரகைத்தையும் கொடுக்கும் ரெண்டுமே இருக்கும் இங்க கேதுவோடு இருக்கிறத விட இங்க ஆட்சி உச்சம் மூலம் பெறும் பொழுது ஓரளவுக்கு சுய முயற்சியா சம்பாதிச்சு வரக்கூடிய அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் சோ துலாத்த பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுடைய பிளானிங் எல்லாமே இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு முன்னாடி வைத்துக் கொள்வது நல்லது எதுவாக இருந்தாலும் பதினாலாம் தேதிக்கு மேல கொஞ்சம் அமைதியாக என்ன நடக்குதோ கொஞ்சம் விரையமானால ஆயிட்டு போகுது இது இந்த சூழ்நிலையில ஏதோ ஒண்ணு பண்ணதா வேணும் அப்படிங்கிறதுக்காக அதை கடந்து போவது என்பது ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கும்